Hello friends, சாயந்தரம் டீ காஃபியோடு சாப்பிட்றதுக்கு எப்படி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து எல்லோரும் கேட்பாங்க. அது மாதிரி டீ காஃபியோட ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம வீட்டில் மீதமான இட்லியில் வச்சு சூப்பரான ஒரு இட்லி பக்கோடா வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இட்லி பக்கோடா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் செய்கிற இட்லி மீந்து போனால் அதை யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக மாற்றலாம். இந்த இட்லியில் நிறையா ரெசிபிஸ் வந்து செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த இட்லி யூஸ் பண்ணி பக்கோடா செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு இட்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான இட்லி எவ்வளவோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு முதல்ல இந்த இட்லியை நம்ம நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பவுல் நிறையா உடச்ச கடலை எடுத்திருக்கேன். உடச்ச கடலை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டேன். உங்களுக்கு வீட்டில் நீங்கள் செய்யும்போது உடச்ச கடலை இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா பெரிய வெங்காயம், அதில் ஒரு அரை சைஸ் வெங்காயம் தோலை எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, அதுவும் தோல் எடுத்து கழுவிட்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பூண்டு தோலை எடுத்துகிட்டு கல்லில் இடிச்சிருக்கேன். தேவையான அளவு உப்பு, இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து போட்டுக்கணும். ஒரு பெரிய பச்சை மிளகா நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள், அதுக்கப்புறமா ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உடச்ச கடலை கடலை மாவு போடும்போது ஒரு பிஞ்சு பெருங்காயத்தூள் போடணும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இதில் நான் ரெண்டு ஸ்பூனுக்கு பதிலாக ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மூணு இட்லி எடுத்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது மாதிரி உங்களோட அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப் இப்போ எடுத்துருக்கிற ரெண்டு இட்லியை நல்லா பொடி பொடியாக தூளாக பண்ணிக்கணும். எல்லாத்தையும் போட்டு ஆட் பண்ணி தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக நம்ம தெளித்து இதை மிக்ஸ் பண்ணிக்கணும். இட்லியை நல்லா பொடியாக மசிச்சாச்சு. இப்போது உடச்ச கடலை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அரைச்ச உடச்ச கடலை இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, பூண்டு, வெங்காயம், இஞ்சி அதுக்கப்புறம் பச்சரிசி மாவு, பச்சை மிளகாய். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாய் தூள், இல்லைன்னா பெப்பர் தூள், மிளகுத்தூள் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் பச்சை மிளகாய் போடாமல் மிளகுத்தூளும் நீங்கள் மிளகாய் தூளும் போட்டு கொடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சிடலாம். பாருங்கள், எனக்கு ஒரு நாலு ஸ்பூன் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு நம்ம பக்கோடாக்கு எப்படி நம்ம எடுத்து எடுத்து போடுவோம் அந்த மாதிரி பதத்துக்கு நீங்கள் பிசைஞ்சிருங்க. இப்போ எண்ணெயும் ஹீட் பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ இந்த இட்லியில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நம்ம பக்கோடாவை போட்டு ரெடி பண்ணிடலாம். கையில் இப்படி கொஞ்சமாக எடுத்துகிட்டு இப்படி பிச்சு பிச்சு கொஞ்சமாக போடணும். போட்டு இப்போ ரெடி பண்ணிடலாம். எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை இலைகள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலையும் சேர்த்து போட்டுக்கலாம். ஸ்டவ் பற்றி வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஹீட் பண்ணிட்டேங்க. இப்போ கொஞ்சமாக எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், போட்டாச்சு. நான் நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டேன். இப்போ இது நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆனது எடுத்துடலாம். பாருங்கள், மீதமான இட்லி வச்சு சூப்பரான பக்கோடா செய்யலாம். நீங்களும் செய்யுங்க. பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மற்றது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியான ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கக்கூடிய இட்லி பக்கோடா செஞ்சு எடுத்தாச்சு. பாருங்கள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே நான் எடுத்துட்டேன். நீங்கள் எடுக்கும்போது இது மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக ஃப்ரை பண்ணி எடுங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. ஒன்று சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே நம்ப மாட்டாங்க இட்லியில் தான் இது செஞ்சதுன்னு. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.